காவல்துறை தவறு செய்தால் தட்டி கேட்க மட்டும்தான் ஊடகமா? அவர்கள் நல்லது செய்யும் பொழுது சுட்டிக்காட்டவும் வேண்டும். அந்த மாதிரி நாகப்பட்டினம் காவல்துறை செய்த ஒரு தரமான சம்பவம்தான் இந்த நிகழ்வு. வழக்கமாக ஒரு இடத்தில் போக்குவரத்து காவலர்கள் இருக்கும் பொழுது என்ன செய்வார்கள்? தலைக்கவசம் அணியாத சக்கர வாகன ஓட்டிகளை ஓரங்கட்டி இங்கேயே கட்டின ஐநூறு, கோர்ட்டுக்கு போனால் ஆயிரம் அப்படின்னு ஃபைன் தானே வசூலிப்பாங்க.
நாகப்பட்டினம் மாவட்ட காவல்துறை தலைக்கவச விழிப்புணர்வு இருசக்கர வாகனங்களுக்கு தலைக்கவசம் வழங்கி கொண்டிருக்கிறது.
ஆனால் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. ஹெல்மெட் அணியாத இருசக்கர வாகன ஓட்டிகளை நடு ரோட்டில் நின்று போக்குவரத்து காவலர் ஓரங்கட்டி கொண்டிருந்தார்.
அனைவரும் இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கண்டிப்பாக தலைக்கவசம் தங்களது உயிர்க்கவசம்.
உன்ட்ட லைசன்ஸ் இருக்கா? இருக்குது. இருக்குன்னா அப்படி போய் ஓரமாக போய் நில்லு. இல்லை இல்லைன்னா அப்படி வீட்டுக்கு போயிடு.
நீங்கள் அணியக்கூடிய தலைக்கவசமானது உங்களை காக்கக்கூடிய உயிர்க்கவசமாக.
இது என்னடா விசித்திரமாக இருக்குது அப்படின்ட்டு நின்று என்னன்னு விசாரித்தோம். அப்போ தான் தெரிஞ்சு லைசன்ஸ் இருக்கும் ஹெல்மெட் அணியாத இருசக்கர வாகன ஓட்டிகளை ஒன்றாக சேர்த்து நாகப்பட்டினம் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் நாகப்பட்டினம் மாவட்ட காவல்துறை சார்பில் இலவசமாக தலைக்கவசம் வழங்கும் விழாவும் மேலும் விழிப்புணர்வு பேரணியும் நடைபெற்றது. அதில் நாகப்பட்டினம் அதில் நாகப்பட்டினம் மாவட்ட கண்காணிப்பாளர் கலந்து கொண்டு எல்லோருக்கும் இனிப்புகளையும் இலவசமாக தலைக்கவசத்தையும் வழங்கியது.
இருசக்கர வாகனத்தில் அணிந்து வந்தவர்களுக்கு தன்னுடைய திருக்கரங்களால்
இந்த மாதிரி நல்ல செயல்களை செய்யும் பொழுது காவல்துறையை பாராட்டலாமே. நாகப்பட்டினம் மாவட்ட காவல்துறையை அங்குள்ள மக்கள், கூடியிருந்த பொதுமக்கள் பெரிதும் பாராட்டினர். இந்த மாதிரி நெகிழ்ச்சியான சம்பவம் செய்த
நம்முடைய மாவட்ட காவல்
நாகப்பட்டினம் காவல்துறையை நாமும் பாராட்டலாமே. நன்றி, வணக்கம்.
இருசக்கர வாகன ஓட்டிகள் அங்கே ஹெல்மெட் அணிந்து வந்தவர்களுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் இனிப்புகளை வழங்கி அவர்களை பாராட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து வருஷம்ல வாங்க. அப்படியே அந்த ஹெல்மெட் வாங்கினவங்க அப்படியே தயவு செய்து இருங்க. இங்கேயே ஹெல்மெட் வாங்கினவங்க தயவு செய்து அப்படியே இங்கேயே இருங்க. ஹெல்மெட் வாங்கினவங்க இது வாகன ஓட்டிகள் தயவு செய்து.